ம்.
ஒரு மாதத்துக்கு 4 டைம் தான் இருக்க முடியும்.
அப்படியா?
வாரத்துக்கு ஒரு டைம் தான் இருக்க முடியும்.
ம் ம்.
யானையெல்லாம் வருங்களா?
இந்த சைடெல்லாம் வராது.
வராதுங்க.
இது ஒரு 400 அளவு வருங்க.
400 வருங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கே வந்திருக்கோன்னா புஞ்சை புளியம்பட்டி. புஞ்சை புளியம்பட்டி பக்கத்தில் ஒரு வாழை தோட்டத்தில் வாழை இலை அறுத்துக்கிட்டு இருந்தாங்க. இவங்க வந்து புஞ்சை புளியம்பட்டி மார்க்கெட்டில் கடையும் வச்சுருக்காங்க. இந்த வாழை இலை பிஸ்னஸை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அம்மா வணக்கம்மா.
வணக்கம்.
அம்மா உங்களை பற்றி சொல்லுங்கம்மா. உங்கள் பேர், நீங்கள் எவ்வளோ ஆண்டுகளாக அந்த வாழை இலை வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
நாங்கள் வந்து இதே வியாபாரம் 20 வருஷமாக பண்ணிகிட்ருக்குறோம்.
ம்.
ராணி ரவிச்சந்திரன்.
ம்.
அப்புறம் வந்து தோட்ட தோட்டமாக பேசி அறுத்து மாத கணக்காக அறுத்துக்கிறோம். கை வேலைக்கு அறுக்கிறோம். அறுத்துட்டு இதே வியாபாரம் பண்ணிகிட்ருக்குறோம். அப்புறம் கல்யாண சீசன் வந்து ஒரு 1000 2000 கொடுப்போம், அவ்வளோதான். அப்புறம் அதே மீறி கடைக்கு போட்டு அப்புறம் சில்லறை வியாபாரம் பண்ணிகிட்ருக்குறோம். தேங்காய் பழமெல்லாம் வச்சு பண்ணிகிட்ருக்குறோம்.
ம். ம் ம். அதாவது கடையில் வந்து வாழை இலை, தேங்காய் பழம் எல்லாமே எந்த இடத்துல இருக்குங்க நம்ம கடை?
எல்லாம் வைப்போம். அது வந்து புளியம்பட்டி மார்க்கெட்டுக்குள்ளே இருக்குதுங்க.
மார்க்கெட்டுக்குள்ளே. ஆ.
பொட்டியில் வச்சுருக்கிற இப்போதைக்கு மார்க்கெட்டில் கடை எடுத்து அங்கெல்லாம் ஓடாதனால எல்லாம் சரியாக வைக்கலிங்க.
ம்.
அங்கே கடை சந்தை கடைக்கிட்ட கடை எடுத்ததுங்க எல்லாம் பாதி கடை அப்படியே நிற்கிதுங்க.
ம் ம். ம்.
நம்மளுது அங்கே 2 கடை இருக்குது. நாங்கள் அங்கே வியாபாரம் பண்ணலிங்க, ஓடுறது இல்லைன்ட்டு இப்போ ரிஜிஸ் ஆஃபீஸர்கிட்ட இருக்குது பொட்டி, அதுக்குள்ளே வச்சு நாங்கள் வியாபாரம் பண்ணிகிட்ருக்குறோம்.
ம். ம். ம் ம்.
அவ்வளோதான்.
இப்போ நீங்கள் சொந்த தோட்டங்களா இல்லை குத்தகை மாதிரி?
இல்லை, சொந்த தோட்டம் இல்லைங்க. இது நாங்கள் விலைக்கு வாங்கி பணம் கட்டி அறுக்கிறதுங்க.
குத்தகைக்கு மாதிரி எடுத்துக்கிறீங்க. ம். ம்.
சொந்த தோட்டமெல்லாம் இல்லைங்க.
ம் ம்.
அவ்வளோதான்.
ஒரு நாளைக்கு எவ்வளோ இலை வந்து சேல்ஸ் பண்ணுவீங்க?
நாங்கள் வந்து ஒரு நாளைக்கு 1000 அளவு சேல்ஸ் பண்ணுவோம், 500 அளவு சேல்ஸ் பண்ணுவோம்.
ம்.
அதே கல்யாண சீசன் வந்துச்சுன்னா 2000, 1500 இப்படி போயிட்டே இருக்குங்க.
ம். ம்.
நிற்கிறது இல்லைங்க, அதே ஓட்டிகிட்டு இருக்கிறோம்.
ம்.
அவ்வளோதான்.
இதுவும் சீசன் தான் இல்லைங்களா?
இதெல்லாம் சீசன் இல்லைங்க. அது கல்யாண சீசன் வந்தால் தான் சீசன்.
ஆ.
இப்போல்லாம் கடைக்கு போட்டு அப்படியே கடைக்கு போட்டு.
ஆ. இல்லை, வாழை இலைக்கும் சீசன் உண்டு. ஆ.
இது சீசன் தான்.
ஆ.
வாழை இலைக்கெல்லாம் எப்போவுமே சீசன் இருந்துகிட்டே தான் இருக்குதுங்க.
இருக்கு. ஆ.
ஆனால் இப்போதைக்கு வந்து கல்யாண சீசன் இல்லைங்க.
யாரெல்லாம் வாங்குறாங்க உங்கள்கிட்ட வந்து?
நம்மக்கிட்ட வந்து இந்த மாதிரி சாமி கும்பிட்றவங்க, கல்யாணத்துக்காரரு, ஒரு சீர் பண்ணுறவங்க, ஒரு நல்லது கெட்டதுக்கெல்லாம் வாங்குவாங்க.
ம். ம். இப்போ அந்த ஹோட்டலுக்குலாம் இலையெல்லாம் அறுத்து கொடுக்குறாங்கல்ல, அது எப்படி அவங்க கேட்குற மாதிரி கொடுக்கணுமா?
ஆமாங்க ஆமாங்க. அவங்க கேட்குற மாதிரி டிஃபனெல்லாம் 2 ரூபாய்க்கு போடுவோம், 1.75க்கு போடுவோம், 1.5 ரூபாய்க்கு போடுறோம்.
ம். ம். ம்.
அப்புறம் சாப்பாட்டெல்லாம் வந்து 2.5 ரூபா 3 ரூபாய்க்கு இப்படி போட்டுருக்குறோம் மாமூல் கடைக்கெல்லாம்.
ம். ம்.
அவங்க கம்மியாக கேட்டாலும் கொடுக்க வேண்டியது தான், மாமூலாக போட்டிருக்கறனால.
ம். ம்.
இல்லைன்னாக்கா அதே இதுக்கு கொடுக்க வேண்டியது தானே, கொடுக்க வேண்டியது தானே.
இப்போ இந்த ஹோட்டலுக்குலாம் அந்த ரவுண்டாக கட் பண்ணி கேட்பாங்கள்ல?
அதெல்லாம் வந்து கோயம்புத்தூரில் அதுக்குன்னு ஒரு கம்பெனி இருக்குதுங்க, அது செய்யிருக்குங்க.
சரிங்க. ஆ.
அதெல்லாம் நம்மளும் செய்ய சொன்னாங்க, நம்ம அதெல்லாம் மிஷின் வச்சு செய்ய முடியாதுன்ட்டு நாங்கள் இதே மாதிரி தான் போட்டிருக்குறோம்.
ம். ம்.
அங்கே கோயம்புத்தூரில் அவங்க வேணுமுன்னா ரவுண்டாக வாங்கிக்கிறாங்க, ஏதோ ஒரு விசேஷத்துக்கு வேணும்னா.
ம். ம். இங்கே வந்து அந்த மாதிரி கேட்குறதில்ல. ஆ.
அதிகமாக இங்கெல்லாம் கேட்குறது இல்லைங்க.
ம்.
கேட்டாங்க நம்மளை வந்து ஒரு 2 டைமு நம்மளாலலாம் முடியாது அப்படின்னு சொல்லிட்டேன்.
ஆ. ம்.
கையிலே வட்டில் வச்சு செஞ்சு கொடுங்கம்மா அப்படின்னு கூட கேட்டாங்க.
ம்.
நம்மளால முடியாது, அதுக்கெல்லாம் நம்மளுக்கு டைம் இல்லைங்க, நம்ம இந்த மாதிரி தான் கொடுப்போம் அப்படின்னு சொன்னால் சரிங்கம்மா அப்படின்ட்டாங்க.
ம். ம். ம்.
அவ்வளோதான்.
இப்போ உங்கள்கிட்ட வேலைக்கு எதுவும் ஆள் வச்சுருக்கீங்களா?
நாங்கள் வேலைக்கு ஆள் வைக்கிறது இல்லைங்க.
ஆ.
வச்சாக்கா ஆள் நம்மளுக்கு வந்து கட்டுவலாகாதுன்ட்டு நாங்கள் 2 பேரே தான் பண்ணிகிட்ருக்குறோம்.
ம். 2 பேரும் சேர்ந்து அந்த வேலையை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. காலையில்.
அதிக மீறி நமக்கு ஆள் வேணும்னா நம்ம பசங்க வருவாங்க.
ஆ.
ஏதோ ஒரு நாளைக்கு நம்மளுக்கு விசேஷம் இருந்தால் வந்து அவங்க செஞ்சு கொடுத்துட்டு போயிடுவாங்க.
ஆ. ஹெல்ப்புக்கு. ஆ.
நம்மளுக்கு பசங்க இருக்கிறாங்க.
சரி சரி.
நாங்கள் ஆள் வச்செல்லாம் செய்யறது இல்லைங்க.
செய்கிறதில்ல. கடைக்கு எவ்வளோங்க வாடகை கொடுக்குறீங்க?
கடைக்கு வந்து ஒரு நாளைக்கு 50 ரூபா.
50 ரூபா. மாதத்துக்கு மாதம் மாதிரி வாடகையா டெய்லி?
மாதம் மாதிரிங்க, ஒரு மாதத்துக்கு மாதிரி.
மாதம்தான். 1500 ரூபா வாடகை.
ஆமாங்க.
ம். சரிங்க. இப்போ இது வந்து குத்தகை மாதிரி எடுத்துருக்கீங்கல்ல தோட்டம், ஒரு நாளைக்கு எவ்வளோ இலைகள் வந்து இங்கே?
ஆமாங்க, இது ஆமாங்க. இது வந்து ஒரு நாளைக்கெல்லாம் இருக்க முடியாது. ஒரு 1000 இலை 500 இலை இப்படி வரும், அவ்வளோதான் வரும்.
ஒரு மாதத்துக்கு 4 தடவை தான் இருக்குது.
ஒரு 4 டைம் தான் இருக்க முடியும். அது காற்று வந்தால் அதான் இருக்க முடியாதுங்க.
ஆ.
மித்த இலைனாக்கா 2 நாளுக்கு ஒரு டைம் 3 நாளுக்கு ஒரு டைம் இருக்கலாம். தேன் வாழை கதிலி அதுன்னா இருக்கலாங்க.
ம். சரிங்க. ஆ.
இதெல்லாம் அப்படியே இருக்க முடியாதுங்க. இது டைம் ஆக வர்றதுங்க.
அறுக்க முடியாது. இது செவ்வாழை இல்லையா?
இது செவ்வாழைங்க, சீக்கிரம் வராதுங்க.
ஆ. எந்த வாழையில வந்து இலை அதிகமாக வரும்?
கதிலியில் வந்து இலை வரும் நிறையா, தேன் வளல் வரும்.
ம். ம்.
மெத்த இலை இது குண்டால் நேந்திரா, அந்த நேந்திரா, அப்புறம் பூவாழை, அப்புறம் இன்னொன்று என்னமோ சரிப்பா ஜீனி நாயிரன்னு சொல்லுவாங்க, அதிலெல்லாம் இலை வராதுங்க அதிகமாக.
ம். ம். ம்.
இந்த 2 மட்டும்தான் வரும், தேன் வாழை கதிலி, அவ்வளோ
ம். இப்போ செவ்வாழையில் வந்து இலை கம்மியாக தான் வரும்.
கம்மி வரும்.
இலை வந்து நீளமாக இருக்கும் இல்லையா?
ஆனால் நான் இலை நீட்டமாக வரும், பெருசு பெருசாக வரும்.
இலை நீட்டாக. ஆ.
ஒரு இலை கட் பண்ணால் 4 இலை வரும், அந்த மாதிரி வரும்.
ஆ. இப்போ ஒரு இலை கட் பண்ணிங்கன்னா தலை வாழை இலையை மட்டும் சாப்பாட்டு இலை கொடுத்துருவீங்க.
சாப்பாட்டு இலைக்கு போட்டுக்குவோம்.
ஆ.
அப்புறம் அந்த துண்டு இலை வரும், துண்டு இலை போட்டுக்குவோம். அப்புறம் டிஃபன் இலை போடுவோம்.
ம். ம்.
எப்படி ஒரு இலையில 2 இலை கிடைக்கும்.
ம். சரி, இப்போ இலை கட் பண்ணுறீங்களா? இப்போ அந்த சைடில் இருக்க அந்த இதில் மட்டும்தான் கட் பண்ணுவீங்களா, மேலே இருக்கிறதுலையும் கட் பண்ணுவீங்களா?
இதில் தான் பண்ணுவோம், கட் பண்ணுவோம்.
ஆ.
பாருங்க, இது கட் பண்ணுவோம் இந்த மாதிரி.
ஆ. குருத்து தான் கட் பண்ணுவீங்க. ஆ.
பாரு, இந்த மாதிரி குருத்து இருக்குது இல்லைங்களா, இது கட் பண்ணுவோம்.
ம். ம்.
இது வரலும் பண்ணிடுவோம்.
ம்.
அதில் ஒரு சாப்பாட்டெல்லாம் 2 ஏடு, அதில் பொடியெல்லாம் எடுத்துக்கோ, வேணுமுன்னா எடுத்துக்கலாம், இல்லைன்னா விட்டுருவோம், அவ்வளோதான்.
ம். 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 இந்த குருத்து விரிஞ்சதுக்கப்புறம் தான் எடுக்கணும்.
இது பெருசாயிருங்க. இது பெருசானால் நாங்கள் அப்படியே வெட்டி எடுத்துக்குவோம்.
ஆ.
இது வரலையும் வெட்டிடுவோம்.
ஆ.
அவ்வளோ.
சரிங்கம்மா, நிறையா தகவல் சொன்னீங்க, ரொம்ப நன்றிம்மா.
நன்றிப்பா.
Thank you. Hi friends, இன்றைக்கி இந்த வாழை இலையாக இருக்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்த்தோம். மேலும் வீடியோக்களுக்கு நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.